ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். விஸ்வாவசு தமிழ் வருடம் புரட்டாசி மாதம் 9ஆம் தேதி வியாழக்கிழமை 25/9/2025. இன்றைய கோச்சார கிரகங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது சுக்கிரன், கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் சந்திரன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. மேஷராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிலும் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். காப்பீட்டுத் துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய துறை சார்ந்த செய்திகள் கிடைக்கும். வெளியூர் வர்த்தக பணிகளில் லாபம் மேம்படும். இறைப்பணிகள் மூலம் மனதளவில் திருப்தி உண்டாகும். சாதகமான சூழல், வெற்றி நிறைந்த நாள். இளம் சிகப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் மற்றவர்களை பற்றிய பேச்சுகளை தவிர்த்து விடுங்கள். நண்பர்களை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் விலகும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். சாம்பல் நிறம் அதிர்ஷ்டமான. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் குழப்பங்கள் நீங்கி தெளிவு ஏற்படும். பயணங்கள் அதிகமாகும். ஒத்துழைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பொன்னிறம் அதிர்ஷ்டமானது. ராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். கடன் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். புதிய விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். அமைதி நிறைந்த நாள், ஆதரவான நாள். பச்சை நிறம் அதிர்ஷ்டமானது. சிம்மராசி அன்பர்களே, இன்றைய தினம் குழப்பங்கள் நீங்கி தெளிவுகள் ஏற்படும். உறவினர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். புதிய வாய்ப்புகள் வியாபார ரீதியில் கிடைக்கும். சாதகமான நாள். ஆரஞ்சு நிறம் அதிர்ஷ்டமானது. கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் பெரியோர்களின் ஆலோசனைகள் நன்மையை ஏற்படுத்தும். வியாபார பணிகளில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தும். சாதகமான நாள். சாம்பல் நிறம் அதிர்ஷ்டமானது. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். வாக்குறுதிகள் அளிக்கும் போது சிந்தித்து செயல்பட வேண்டும். ஒரு விதமான குழப்பங்கள் கூட ஏற்படும். உத்தியோகத்தில் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. பச்சை நிறம் அதிர்ஷ்டமானது. ராசி அன்பர்கள், இன்றைய தினம் ரகசியங்களை கவனமாக இருக்க வேண்டும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எல்லோரையும் அனுசரித்து செல்வது நல்லது. வெளிர் நீல நிறம் அதிர்ஷ்டமானது. ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் சாதகமாக இருக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும் முன்னேற்றமான நாள் என்று சொல்லலாம். சாம்பல் நிறம் அதிர்ஷ்டமானது. மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் பிரபலமானவர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். அணுகுமுறையில் சில மாற்றம் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் வியாபாரத்தில் கிடைக்கும். மதிப்பு உயரும். மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமானது. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் தந்தை வழி உறவுகள் மூலம் சாதகமான சூழல் உண்டாகும். உற்சாகமாக இருப்பீர்கள். தடைகள் அனைத்தும் விலகும். வெளிர் நீல நிறம் அதிர்ஷ்டமானது. மீனராசி அன்பர்கள் எதிலும் கவனத்துடன் செயல்பட வேண்டும். சிக்கலான நாள், சிந்தித்து செயல்படவும். ஊதா நிறம் அதிர்ஷ்டமானது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.